விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
ஏழு சிக்ஸ் அஞ்சு ஃபோர் மூணு டூ ஒன்னு.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன், எங்கட வேப்பப்படியன், வேப்பப்படியன் வரா வரா வரா.
பேப்பர் படி. வாரா வாரா.
வந்துட்டேன் அண்ணா. இனிய காலை வணக்கம் சூரிய சொந்தங்களே அண்ணா, உங்களுக்கு வணக்கம். Good morning.
Good morning. வாருங்கள், உங்களுடைய பணி ஆரம்பிங்கள்.
ஓகே, பேப்பர் படிக்க நான் நான் வாரத்தின் இறுதி நாள் வெள்ளிக்கிழமையில காலையில உற்சாகமா உங்களை சந்திக்க ஓடி வந்துட்டேன்.
ம்
Good morning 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 morning. எல்லாமே பிடிச்சவா இருக்கிறீங்களா?
ஆமாம், எல்லாரும் சுகமா இருக்கிறோம். நீங்கள் உங்களுடைய குடும்பத்துல எல்லாரும் ச- சந்தோஷமா இருக்கிறாங்களா?
எல்லாரும் சந்தோஷமா இருக்காங்க. எலெக்ஷனுக்கு ரெடி ஆயிட்டோம் நாங்க தேர்தலுக்கு வாக்களிக்கிறதுக்கு.
சரி. ம்
வர சொன்ன நான் நெருக்கி வருது எட்டு நாள் ஆயினுமே.
ஆமாம்
ஓகே, இன்னைக்கு பதிமூன்றாம் தேதி என்ன, இன்னும் எட்டு நாள் என்ன?
ஆமாம்,
அப்புறமா அப்படி போகுது வாழ்க்கையில. நேற்று கூட ட்ரீட் எல்லாம் அவங்களுக்கு கிடைச்சது.
சாப்பிட்டீங்க, மகிழ்ந்தீர்கள்.
ஆ, மகிழ்ந்தோம், உண்டோம், சாப்பிட்டோம், நல்லா இருந்தது.
சரி சரி. ஆஹா ஆ இன்றைக்கு வரைக்கும் மறக்க முடியாம இருக்கண்டா அந்த அளவுக்கு சாப்பிட்டு இருக்கிறீங்க.
ஓ, அந்த அளவுக்கு சாப்பிட்டு இருக்கிறோம் அண்ணா.
ஆ ஓகே ஓகே.
சரி அண்ணா, அப்ப வீரகேசரி பத்திரிகை எடுத்து படிக்கிறேன். பிரதான தலைப்புச் செய்தியாக தேசிய பிரச்சனைக்கு தீர்வு காணப்படும், வடக்கு கிழக்கு மலைய மக்கள் எனக்கு வாக்களித்த தீ வாக்களிக்க தீர்மானித்து விட்டதாகவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நம்பிக்கை வெளியிட்ட செய்தி வந்திருக்கிறது. காணாமலாக்கப்பட்டோர் பிரச்சனைக்கு மூன்று ஆண்டுகளுக்குள் தீர்வாம், புதிய பாராளுமன்றத்தில் போலீஸ் அதிகாரம் குறித்து தீர்மானம் என்ற செய்தி வந்திருக்கு.
ம்
அடுத்ததாக வீரகேசரி பத்திரிகையின் அடுத்த செய்தியாக சகலரும் ஐக்கியம், சம உரிமைகளுடன் சுதந்திரமாக வாழ்வதற்கு உரிமை உண்டாம், தேசிய சூரா சபை பிரதிநிதிகளுடான சந்திப்பில் சஜித் பிரேமதாசா தெரிவிச்சிருக்கிறார். அவர் வந்து நாளுக்கு நாள் ஒவ்வொரு முக்கியஸ்தர்களெல்லாம் சந்திச்சு கொண்டு வாரார் சஜித் பிரேமதாசா.
ம் அதாவது தான் ஜனாதிபதி ஆகிட்டால் நாட்டில் அனைவருக்குமான தீர்வாக பல திட்டங்கள் தன்னிடம் இருப்பதாகவும், தன்னுடைய அணி மிகவும் சிறந்த அணியாக இருப்பதாகவும், அதனால் அஹ், தனக்கு தன் மீது நம்பிக்கை வைத்து தன்னை ஜனாதிபதியாக்குமாறு பல இடங்களில் பதிவு செய்து வருகின்றார். தேசிய கொள்கை சம்பந்தமான ஜனாதிபதி செயலணி அஹ், சம்பந்தமான விடயங்களை கூட நேற்று சிரேஷ்ட பிரஜைகளை சந்தித்த போது பேசியிருந்தார்.
ஓகே அண்ணா, அடுத்ததாக தமிழ் முற்போக்கு கூட்டணியினுடைய மலையக சாசனம் நுவரெலியாவில் பிரகடனம் என்ற செய்தி வந்திருக்குதுன்னா மனோகணேசன் தலைமையிலான குழுவினர் புகைப்படத்துல வந்திருக்கிறாங்க.
ம்
அதே மாதிரி மலையக சாசனத்துக்கு அமைச்சரவை ஒப்புதலாம், கண்டி வர்த்தக சமூகத்தின் மத்தியில் பாரத் என்கிற செய்தியும் வந்திருக்குன்னா, சர்வதேச சக்திகளால் ரணிலின் வெற்றியை தடுக்க முடியாது, அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த இலங்கையில பலவீன பலவீனமான தலைவர் தெரிவு செய்யப்பட வேண்டும் என சிலர் எதிர்பார்ப்பதாகவும் கூறுகிறாங்க செய்தியும் வந்து கிடக்குதுன்னா, ரணிலின் நகைச்சுவை கேள்விகளுக்கு எம்மால் பதிலளிக்க முடியாத அனுரகுமார திசாநாயக்க சொல்லி போட்டார்.
ம் ம்
ஓகே,
ஆ நகைச்சுவைதான் என்று சொல்றார் அனுரகுமார் சொல்றார், இது நகைச்சுவை தான் என்று.
ஆ நகைச்சுவை கேள்விகளாம் என்று சொல்லி பதினைந்து ஆண்டுகளில் திருகோணமலையில் அதிகரிக்கும் சிங்கள குடியேற்றங்கள் த ஆக்லாந்து நிறுவனம் வெளியிட்டுள்ள புதிய ஆய்வறிக்கையில் சுட்டிக்காட்டு என்கிற செய்தியும் வந்து கிடக்கிறது.
ம் ம்
சஜித்துடனான எமது புரிந்துணர்வு உடன்படிக்கை வரலாற்று மைக்கேல் மனோகணேசன் தெரிவித்த செய்தியும் வீரகேசரி பத்திரிகை முற்பக்கத்தில் இன்றைக்கு வெளிவந்து காணப்படுகிறது.
ம் மிக முக்கியமான ஒரு உடன்படிக்கையாக தான் அந்த உடன்படிக்கை பார்க்கப்படுகிறது என்ன?
தினக்குரல் சொல்லுங்கண்ணா. ஆமா ஆமா ஆமா, அவங்க தமிழ் முற்போக்கு கூட்டணி வந்து ஒப்பந்தம் ஒன்று போட்டவங்க தானே, உடன்படிக்கையெல்லாம், அதை பற்றி தான் அவர் சொல்லியிருக்கார்.
ம் ம் ம்
திருகோணமலை மாவட்டத்தில் தீவிரமடைந்து தமிழ் முஸ்லிம் மக்களை அச்சுறுத்தும் நில அபகரிப்பு இன்றைக்கு திருக்குறள் பத்திரிகையின் பிரதான தலைப்புச்செய்தியா வந்திருக்கிறது. குச்சவெளி பிரதேசம் மிக மோசமாக ஆக்கிரமிப்பு, ஒக்லான் நிறுவன நிலையத்தின் அதிர்ச்சி அளிக்கும் புதிய ஆய்வறிக்கை என்கிற செய்தியும் இன்றைக்கு வெளிவந்து காணப்படுகிறது.
ம்
நாமல்ற கூட்டத்துல கற்கள் வீச்சாமண்ணா, கல்லறையை வீசி இருக்கிறாங்க போல, கற்களை வீசி இருக்கிறாங்க.
ஆ அன்றைக்கு ஒரு கூட்டத்தில் பேச விடாமல் வேற மாதிரி சில பேர் நடந்து கொண்டிருந்தார்கள்.
நாம் கூச்சலிட்டாங்களா?
ஓ, கூச்சலிட்டார்கள். வேற மாதிரி ஒரு ஒரு பரபரப்பு நிலைமை ஒன்று ஏற்பட்டது மேடையில் இவர்கள் பேசிட்டு இருக்கும்போது. ம்
நாமல் வென்றால் மகிந்த பிரதமராம்.
ம் ம்
பேச வருமாறு என்னை எவரும் அழைக்கவில்லை, அழைத்தாலும் செல்ல மாட்டேன் என்று பேரியநேந்திரன் சொல்லியிருக்கிறார்.
ம் ம் ம்
தமிழரசியல் கைதிகளை பழிதீர்க்கும் நோக்கிலா முப்பது ஆண்டுகள் சிறை என்கிற செய்தியும் வந்து கிடக்கிறது. தேர்தல் முடிவடைந்த பின்னர் நாடளாவிய ரீதியில் பலத்த பாதுகாப்புக்கு தீவிர ஏற்பாடாம். பலத்த பாதுகாப்பு தீவிர ஏற்பாடாம், குழப்பங்கள் வராமல் தடுக்கிறதுக்கு போல என்னன்னா.
ம் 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 ஆமாம், என்ன முடிவுகள் அறிவிக்கிறதுக்கு எப்படியும் பல மனத்தியாலங்களாக தானே, பல மனத்தியாலங்கள் ஒரு நாள் ஒரு நாள் கடந்த நிலை ஏற்படும் தானே பொதுவாக.
ஓ ஓ ஓ ஒரு நாள் பிடிக்கும் தானே என்ன? ஆ மலையக சாசன பிரகடன நிகழ்வு என்கிற செய்தி இதிலே வந்து கிடக்கிறது.
ம்
எல்பிட்டி பிரதேச சபைக்கு அக்டோபர் இருபத்தி ஆறில் தேர்தலாம். எட்டு கட்சிகள் ஒரு சுயேட்சை குழு போட்டி என்கிற செய்தியும் வந்து கிடக்கிறது.
ம்
மாகாண சபைகளுக்கு பேராளுமன்றத்தின் மூலமே அதிகாரங்களை வழங்கலாம், போலீஸ் அதிகாரத்தை வடக்கு மக்கள் கேட்கவில்லை, ரணில் தெரிவித்த செய்தி வந்திருக்கின்றன.
ம் ம் சரி,
இவ்வளவு இன்றைக்கு தினக்குரல் பத்திரிகை முற்பக்க செய்திகள் என்ன? இனி நான் போட்டு வாரேன்னா திங்கள் செவ்வாய் லீவு போல, நான் எனக்கு லீவு தாங்க, திங்களும் செவ்வாயும் அப்படியே ஒருக்கெல்லாம் போயிட்டு கொஞ்சம் வேலையில் கிடக்கலாம் முடிச்சு போட்டு வாரேன்.
ஓகே, நன்றி. ஆ சரி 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 சரி,
அப்ப சந்திப்போம் அண்ணா, பாய், டாட்டா.
ஓகே, நன்றி.
பேப்பர் படியன் போலாம்.